வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இன்னைக்கு தேதி டிசம்பர் பத்துங்க, செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி இந்த வீடியோவில் கீழ திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ், அப்புறம் ஸ்ரீவாரிமெட்டு நடப்பாதையில் எவ்வளோ டோக்கன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற பற்றி ஸ்டேட்டஸ், அப்புறம் திருமலையில் நேரடியாக ரூம் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி எவ்வளோ ரூம் அலாட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான ஸ்டேட்டஸ், அதுக்கப்புறம் ஸ்ரீவாரி பாதம், திருமலையில் இருக்க ஸ்ரீவாரி பாதத்தை பற்றி சில டீட்டெயில்ஸ்லாம் அதில் தகவலாம் ஷேர் பண்ணுறாங்க. இது காலைல டெய்லி நாலரை மணிக்கு இந்த ஸ்டேட்டஸ் நான் போட்டுட்ருக்கேன். நாலரை மணிக்கு அதாவது எடுத்து பார்க்குறேன். நாலரை மணிக்கு எவ்வளோ அவைலபிள் இருக்குது, இன்றைக்கி எவ்வளோ கோட்டா ஒதுக்குறாங்கிறத பார்க்குறோம். கீழ திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸில் இன்றைக்கி அவங்க வந்து அவங்க நைட்டு ஒன்றரை மணிக்கு இந்த ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த கவுண்டர் பார்த்திங்கன்னா ரெண்டு மணி தான் திறப்பாங்க. ரயில்வே ஸ்டேஷன் ஏத்தாப்புல இருக்கிற ஸ்ரீனிவாசம், பஸ் ஸ்டாண்டு ஏத்தாப்புல இருக்கிற ஸ்ரீனிவாசம், அலிப்பரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூன்று இடத்துலையுமே டோக்கன் கொடுக்குறாங்க. இரவு ரெண்டு மணி கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த நாலரை மணிக்கு நான் அந்த ஸ்டேட்டஸ் எடுத்து பார்க்கும்பொழுது இன்றைக்கி உள்ள டோக்கன் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. நாளை காலையில் உள்ள டோக்கன் மட்டும் தான் பாக்கி இருக்குது. அது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிக்கெட்டு. நாளை காலையில் சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி டோக்கன் அவைலபிள் இருந்தது. இது காலைல நாலரை மணிக்கு எடுத்த ஸ்டேட்டஸுங்க. இன்றைக்கி மொத்தம் எவ்வளோ டோக்கன் ஒதுக்கியிருக்காங்கன்னா இன்றைக்கே சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி வந்து பதினாலாயிரம் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. நாளை காலையில் சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு ஏழாயிரம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மத்தியானம் ஒரு மணிலேருந்து ஸ்லாட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் வரிசையாக ஸ்லாட் போட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் பதினாலாயிரம் டிக்கெட்டுங்க இன்றைக்கி. அது கொடுத்து முடிஞ்சாச்சு. இப்போ நாளை காலையில் ஒரு டிக்கெட் டிக்கெட் தான் இப்போ போயிட்டுருக்கு. இது காலையில் நாலரை மணிக்கு எடுத்ததுங்க. அது மொத்தத்தில் இன்றைக்கி ஒரு பதினாலாயிரம், நாளை காலையில் ஒரு ஏழாயிரம், மொத்தம் இருபத்தோராயிரம் டிக்கெட்டு இஷ்யூ பண்ணுறாங்க. அதுக்கடுத்தது ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் உள்ள ஸ்டேட்டஸுங்க. அது ஸ்ரீவாரிமெட்டில் வழக்கம் போல் இன்றைக்கி மூவாயிரம் டோக்கன் கொடுக்குறாங்க. மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து இரவு ஒம்பது மணி வரைக்கும் ஸ்லாட் போட்டு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கே சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி தான் இங்கே ஸ்லாட் மேக்ஸிமம் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே நாலரை மணிக்கு திருப்பதியில் டோக்கன் முடிஞ்சிருந்தா நேரடியாக ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதைக்கு போகணும்னா இன்றைக்குள்ள ஸ்லாட்டை டிக்கெட் வாங்கிட்டு இன்றைக்கே தரிசனம் பார்த்துட்டு நைட்டு வெளியில் வந்துடலாங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருப்பதியிலேருந்து பதினேழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. இது காலையில் ஆறு மணி தான் அந்த கவுண்டர் திறப்பாங்க. ஏன்னா நடைபாதையே காலைல ஆறு மணி தான் திறப்பாங்க. ஆறு மணிலேருந்து ஆறு மணிக்கு தான் நடைபாதை இது. இதில் இன்றைக்கி நேற்றையும் கூட பார்த்தீங்கன்னா பகலெலாம் டிக்கெட் இருந்ததுங்க. நேற்று மத்தியானம் பதினோரு மணி பன்னெண்டு மணி கூட டிக்கெட் அவைலபிள் இருந்தது. அதனால் ஸ்ரீவாரிமெட்டில் ஓரளவு கூட்டம் குறைவாக தாங்க இருக்குது. வாய்ப்பு இருக்கவங்க ஸ்ரீவாரிமெட்டு போனீங்கன்னா இன்றைக்கே தரிசனம் பண்ணுறதுக்கான டிக்கெட் வாங்கிட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாங்க. அதுக்கடுத்தது திருமலையில் உள்ள அக்காமடேஷன் ஸ்டேட்டஸ். திருமலையில் நேரடியாக போய் ரூம் எடுக்கிறதுக்கான ஸ்டேட்டஸ்ங்க அது. இங்கே இருக்கிற சிஆர்ஓ அப்படிங்கிற சென்ட்ரல் ரிசப்ஷன் ஆஃபீஸ் அப்படிங்கிற இந்த ஆஃபீஸில் நேரடியாக இங்கே வந்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுடைய Aadhaar card xerox with phone நம்பரோட வந்தால் போதுங்க. இங்கே க்யூ லைன் இருக்குது. அதில் போய் நின்று ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நின்னா கூட நீங்கள் அதில் பதிவு பண்ணிட்டு வெளியில் வந்துடலாம். கூட்டம் அதிகமாக இருந்தால் கூட ஒரு முக்கால் மணி நேரம் ஒன் ஹவருக்குள்ளே கன்ஃபார்மாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வெளியில் வந்துடலாம். இது ஜஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தாங்க. இங்கே நீங்கள் உங்கள் பேர் ஆதார் கார்டு கொடுத்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் உங்கள் சீனியாரிட்டி படி உங்களுக்கு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் வந்த உடனே அந்த அந்த மெசேஜ்லேயே உங்களுக்கு வந்து எந்த இடத்துல காட்டேஜ் அலர்ட் ஆயிருக்கு, காட்டேஜோட நம்பர் என்ன அப்படின்னு டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். நேரடியாக அந்த காட்டேஜோட என்கொயரி ஆஃபீஸுக்கு போய்ட்டு அங்கே போய் நீங்கள் பணம் கட்டிட்டு ரூம் எடுத்துக்கலாங்க. இங்கே பணம் கட்டுறது ஜிபே மூலம் தான் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது யூபிஐ பேமெண்ட் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மாதிரி நீங்கள் பிளான் பிளான் பண்ணிங்க.
இங்கே கவுண்டர் பார்த்தீங்கன்னா காலைல அஞ்சு மணிக்கு திறப்பாங்க. இது வந்து ஆஃப்லைன் அக்காமடேஷன் கவுண்டர், இது அக்காமடேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் கவுண்டர். இது காலையில் அஞ்சு மணிக்கு கவுண்டர் திறப்பாங்க. இரவு எட்டு மணிக்கு இந்த கவுண்டர் திறந்துருக்குங்க. திருமலையில் பொறுத்த வரைக்கும் விடிய காலையில் இங்கே வந்தோம்னா ஒன் ஹவர் ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேக்ஸிமம் இந்த தினசரி காலைல ஓப்பன் பண்ணும்போது ஆயிரம் ரூம் கிட்டத்தட்ட அவைலபிள் இருந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கும் பாருங்கள், தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ரூம் இன்றைக்கும் அவைலபிள் இருக்குது. இதில் ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஐம்பது ரூபா நூறுரூவா ஒரு கேட்டகரியும், ஆயிரம் ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு இன்னொரு கேட்டகரியும் பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து எப்போதுமே அவைலபிள் இருக்கிறது இந்த ஐம்பது ரூபா நூறுரூவா ரூம் தாங்க இருக்குது. அதுபடி தான் இன்றைக்கும் தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ரூம் ஐம்பது ரூபா நூறுரூவா ரூமில் அவைலபிள் இருக்குது. ஆயிரம் ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு ரூமில் இப்போதைக்கு காலையில் அவைலபிள் இல்லைங்க. அதுக்கப்புறம் பகலில் ஏதாவது காலி ஆகிடுச்சுன்னா மறுபடியும் அலாட்மெண்ட் கொடுப்பாங்க. பட் இப்போதைக்கு இந்த ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு ரூமில் அவைலபிள் இல்லை. ஐம்பது நூறு ரூமில் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூம் அவைலபிள் இருக்குங்க. முதல்ல வர்ற ஆயிரம் பக்தர்களுக்கு உடனடியாக ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உடனடியான மேக்ஸிமம் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள ரூம் அலாட்மெண்ட் கிடைக்கும். நைட்டு பூரா ரூம்லாம் காலி ஆகிடுது. அந்த ஒரு காலியான ரூம்லாம் காலையில் பார்த்தீங்கன்னா வர பக்தர்களுக்கு உடனடியாக ரூம் கொடுப்பாங்க. அரை மணி நேரத்துலேருந்து மேக்ஸிமம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அலாட்மெண்ட் கிடச்சிதுன்னா நேரடியாக ரூம் எடுத்துக்கலாங்க. திருமலையில் ஆன்லைனில் எடுக்க முடியல, நேரடியாக தான் ரூம் எடுக்கணுங்கிற பட்சத்தில் விடிய காலையில் திருமலைக்கு வந்தீங்கன்னா கன்ஃபார்மாக ரூம் கிடைக்குங்க. வாய்ப்பு இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிங்க.
திருமலைக்கு நம்ம சாமி தரிசனம் பண்ண போகும்பொழுது அங்கே உள்ள இடங்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு வருவோம். அதில் நிறைய புண்ணிய தீர்த்தங்கள்லாம் இருக்குது. அதில் அதில் முக்கியமான சில இடங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த பாபநாசனம், ஆகாச கங்கா, ஸ்ரீராமர் பாதம், சிலாத்தோரணம், அந்த மாதிரி நிறைய இடம் இருக்குங்க. ரெண்டு ரூட் இருக்குங்க திருமலையிலேருந்து போகும்பொழுது. திருமலையிலேருந்து ஒன்று வந்து இந்த கோபர்காம் டேம் கோபர்காம் டேம் வழியாக நேராக போகும். அது வந்து பாபநாசனம், ஆகாச கங்கா, வேணுகோபால சுவாமி கோவில், ஜப்பாலி தீர்த்தம், இதுக்கெல்லாம் போகிற இடங்க அது. அது ஒரு ரூட்டு. இன்னொரு ரூட்டு பார்த்தீங்கன்னா மியூசியத்துக்கு பக்கத்தில் ரோடு பிரிஞ்சு போகும், மேலே ஏறி போகும், அது வழியாக போகலாம். அந்த ரூட்டு எங்கே போகுதுன்னா சிலாத்தோரணம், ஸ்ரீராமர் பாதம், இந்த ரெண்டு இடத்துக்கும் போகுங்க. இதில் நம்ம இந்த ஸ்ரீராமர் பாதத்தை பற்றி டீட்டெயில்ஸ் இதில் பார்க்கலாங்க. நான் ஏற்கனவே எல்லாருமே போயிட்டு வந்திருப்பீங்க திருமலை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா திருமலைக்கு போகிறவங்க எல்லாருமே இந்த ஸ்ரீராமர் பாதத்தை போய் பார்த்துட்டு தான் வராங்க. ஏன்னா ஸ்ரீராமர் பாதம், சிலாத்தோரணம், இதுக்கெல்லாம் மொத்தமாக பார்க்கறதுக்கு பஸ் விட்ருக்காங்க. ஆறு இடத்துக்கு மொத்தமாக சுற்றி பார்க்கறதுக்கு நூற்றி இருபது ரூபா டிக்கெட்டுன்னு போட்டு பஸ் விட்டதுனால இப்போ நிறைய பேர் அதில் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த சிலாத்தோரணம், ஸ்ரீராமர் பாதத்துக்கெல்லாம் பஸ் வசதி கிடையாது. பாபநாசனத்துக்கு பஸ்ஸு போகும், பட் அந்த சிலாத்தோரணம் போகிறதுக்கு பஸ் வசதி இல்லாமல் இருந்தது. ஏன்னா அந்த மியூசியத்துக்கு பக்கத்தில் அந்த ரோடு மேலே ஏறி போகும் சிலாத்தோரணம் போகிறதுக்கு, ஸ்ரீராமர் பாதம் போகிறதுக்கு. அதில் வந்து பஸ்ஸு போகிற அளவுக்கு அகலமான ரோடு இல்லைங்க. அது ரொம்ப குறுகலாக இருக்கும், ரொம்ப ஷார்ட்டாக மேலே ஏறும் அது. அதனால் அதில் பஸ்ஸு போகாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அவுட்டர் ரிங் ரோடுன்னு ஒன்று போட்டாங்க திருமலையில். அது போட்ட பிறகு என்ன ஆச்சுன்னா பஸ்ஸெலாம் வந்து அந்த வழியாக போயிட்டு நேராக மேலே சிலாத்தோரணம் போகிறதுக்கான வழி இப்போ ஏற்பாடு ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா பஸ் ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரே பஸ்ஸாக விட்டு ஆறு இடத்துக்கும் சுற்றி பார்க்கறதுக்கு நூற்றி இருபது ரூபா டிக்கெட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதில் நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு ஏறிட்டீங்கன்னா அந்த ஆறு இடத்துல நீங்கள் எங்கே வேணாலும் இறங்கலாம். அதுமாதிரி திரும்பவும் அந்த எப்போ வேணாலும் வந்து ஏறிக்கலாம். டைம்லாம் ஒன்றும் கிடையாது. அன்னைக்குள்ளார நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு அன்னைக்குள்ளார நீங்கள் எங்கே வேணாலும் இறங்கலாம், எங்கே வேணாலும் ஏறிக்கலாம். ஒன்றும் டைம் லிமிட்டே கிடையாது. நீங்கள் ஆறு இடத்துக்கு ஃப்ரீயாக சுற்றி பார்க்கறதுக்கான வழிங்க அது. வாய்ப்பு இருக்கவங்க அந்த மாதிரி போயிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா தனியாக நம்ம கார் ஓன் வெஹிக்கிள் இருந்ததுன்னா காரில் போயிட்டு வரலாம். இல்லை வாடகைக்கு தனியாக கார் ஜீப் நிறைய கிடைக்குதுங்க இப்போ திருமலையில். அது வழியாகவும் நீங்கள் போய் பார்க்கலாம்.
இந்த ஸ்ரீராமர் பாதத்துக்கு போகிறதுக்கு ஓன் வெஹிக்கிளாக இருந்தால் ஒரே ஒரு சின்ன விஷயங்க, அது வந்து ரொம்ப ஸ்டீப்பான ரோடு, அது குறுகலான ரோடும் வேறு. அது ரொம்ப அழகாக இருக்கும் ரோடு, மேடு பள்ளம் மேலே மேலே ஏறிக்கிட்டே இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல வந்து ஹேர்பின் பெண்ட் இருக்குது. அதுலேயும் ஒரு ஹேர்பின் பெண்டு பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்டீப்பாக இருக்கும். பெண்டு திரும்புறதோடு இல்லாமல் ஹைட்டாக ஃபுல்லாக மேலே ஏறும். அதனால் ஸ்ரீராமர் பாதம் போகிறதா இருந்தால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் இருந்தால் தான் ஓட்டிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தவிர்த்துக்கிட்டு வாடகை வண்டியில் போகிறதோ இல்லை பஸ்ஸில் போகிறதோ நல்லதுங்க அது. ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்டீப்பான இடம். நான் ரெண்டு மூணு தடவை ட்ராவல் பண்ணும்போதும் பார்த்துருக்கேன். அதை தட திணறிட்டு ஒருத்தர் வந்து ரிவர்ஸ் எடுக்க முடியாது நிப்பாட்டிருந்தார். அப்புறம் வாடகைக்கு வந்த ஒருத்தர் வாடகை கார் எடுத்துகிட்டு வந்தவர், அவர் வண்டியை மேலே எடுத்து கொடுத்துட்டு வந்தார். அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நடக்கும் சமயத்தில். அதனால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஸ்ரீராமர் பாதம் போகலாங்க. இப்போ ஸ்ரீராமர் பாதத்தை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. இந்த ஸ்ரீராமர் பாதம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருமலை கோயிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதை முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டாவது ரூட்டு இது. இது வந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. மேலே ஏறினா ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த சிலா தோரணம்னு வருங்க. சக்கர தீர்த்தம் ரெண்டுமே ஒரே இடத்துல தான் இருக்குது. சிலா தோரணம்னு இருக்கும், அதுக்கடுத்து சக்கர தீர்த்தம்னு இருக்கும். அதுக்கப்புறம் தொடர்ந்து மேலே ஏறி போனால் ரோடு ரெண்டாக பிரியும். அதில் ரைட் சைடில் போகிறது பார்த்தீங்கன்னா தர்மகிரின்னு ஒரு இடம் இருக்குங்க. அது வந்து வேத பாடசாலை இருக்கிற இடம். திருமலையில் உள்ள வேத பாடசாலை அது. அங்கே வந்து இந்த யங்ஸ்டர்ஸ் சின்ன சின்ன அந்தணர்களுக்கெல்லாம் அங்கே என்ன செய்கிறாங்கன்னா வேதம் கற்றுக் கொடுக்குறாங்க. வேதம் கற்றுக் கொடுக்குற ஒரு பாடசாலைங்க அது. ஏகப்பட்ட சிறுவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் அந்த இடத்துல இருக்காங்க. அதை போய் நம்ம நார்மலாக பார்த்துட்டு வரலாம். போய் வீடியோஸ் ஃபோட்டோஸ் அந்த மாதிரிலாம் எடுக்க முடியாது. பட் நார்மலாக நம்மளும் போய் பார்த்துட்டு வரலாம் அந்த வேத பாடசாலையை. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான இடங்க அது. சின்ன சின்ன குடில்கள்லாம் நிறைய கட்டி வச்சுருக்காங்க. அங்கே வந்து இந்த மாணாக்கர்கள்லாம் அந்த வேதம் படிக்கிறாங்க. ரொம்ப அருமையான இடமா இருக்கும் அது. அது ரைட்டில் போகிற ரோடுங்க. திரும்ப லெஃப்ட்டில் போனோம்னா அதான் ஸ்ரீராமர் பாதம் போயின்னு போர்டே போட்டிருப்பாங்க. அது வழியாக நேராக மேலே போக வேண்டியதாங்க. கிட்டத்தட்ட ஒரு திருமலையிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு போயிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஒரு அடர்ந்த காடுங்க அது. ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த இடம். கடைசியாக அந்த இடத்த போய் அடையலாங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா திருமலையில் ஏழு மலைகளில் அந்த மலைக்கு பேர் வந்து நாராயணகிரி மலைன்னு பேருங்க அதுக்கு. திருமலையிலேயே அதிகபட்ச உயரம் உள்ள இடம் அந்த நாராயணகிரி மலை தான். அதுவும் அந்த ஸ்ரீராமர் பாதம் இருக்கிற இடம் தான் திருமலையிலேயே ஹையஸ்ட் பிளேஸ். ரொம்ப ரொம்ப அற்புதமான இடங்க. இந்த இடத்துக்கு ஸ்ரீராமர் பாதம் எதுக்கு பேர் வந்ததுன்னா, வெங்கடாஜலபதி பெருமாள் வைகுண்டத்துலேருந்து முதன் முதல்ல பூலோகத்தில் கால் வச்ச இடம் இந்த ஸ்ரீராம பாதம் தான். இந்த நாராயணகிரி மலையில் உள்ளத்தில் தான் அவர் வந்து கால் வச்சார் அப்படிங்கிறதாங்க ஐதீகம். அந்த மாதிரி இவருடைய பாதங்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. இதை தவிர இந்த மலையில் வந்து இன்னும் ரெண்டு மூணு இடத்துல அந்த அவரோட பாதங்கள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இந்த இடத்த வந்து அவங்க நல்லா பெருசாக பண்ணி இந்த பாதத்தை அழகாக இப்போ நான் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பாதம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாதம் மேலே ஏறி பார்த்தோம்னா நேராக திருமலை கோயிலை பார்த்தே அந்த பாதம் இருக்கும். அந்த மாதிரி அழகாக அதை வடிவமைச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஏற்கனவே அந்த பாதம் ஒரிஜினலாக இருந்திருக்கு. அந்த பாதத்தை சுற்றி இவங்க வந்து மண்டபம் மாதிரி கட்டி படியெல்லாம் கட்டி அந்த இடத்த ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையான இடங்க அது. கீழே அந்த கார் பார்க்கிங்லாம் பெரிய இடமா வச்சுருக்காங்க. அதை தாண்டி கார் பார்க்கிங்கில் வண்டியை விட்டு திரும்ப மேலே ஏறி போனோம்னா பஸ்ஸு கார்லாம் அதை தாண்டி போகாது. அந்த இடத்துல இறக்கி விடுவாங்க. கொஞ்சம் தூரம் மேலே ஏறி போகணும். போனோம்னா ஒரு சின்ன ஒரு ஓப்பன் பிளேஸ் இருக்குது. அந்த இடத்துல நெய் விளக்கெல்லாம் ஏற்றி வைக்க, நெய் விளக்கு சாதாரண விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு வச்சுட்டு இருக்காங்க, விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதை வாங்கி அந்த இடத்துல விளக்கேற்றுக்கு தனியாக இடம் வச்சுருக்காங்க. அதில் ஏற்றி வச்சுட்டு போக சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க அதை செஞ்சுட்டு போகலாம். அதுக்கப்புறம் படி ஏறி போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு படிகளுக்கு மேலே இருக்குங்க அது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க அது. ரொம்ப அழகாக போகிறதுக்கு ஒரு வழி, வரத்துக்கு ஒரு வழின்னு நடுப்புற டிவைடர் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. அந்த படிகள் வழியாக மேலே ஏறி போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் மேலே ஏறி போனோம்னா அந்த ராமர் பாதத்தை அடையலாங்க.
ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப ரொம்ப உயரமாக இருக்கிற இடம். அது மழை காலத்தில் அந்த பனி சூழ்ந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குங்க அந்த இடம் பார்க்கறதுக்கு. மேக்ஸிமம் திருமலையிலேயே அதிகமாக மிஸ்ட்டு இறங்குற இடம், அதிகமாக பனி சூழ்ந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீராமர் பாதம் இருக்கிற இடம் தான். ஏன்னா top most place in Tirumala. அதனால் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடம் பார்க்கறதுக்கு. மேலே ஏறி போனோம்னா அந்த திருமலை அந்த ஸ்ரீராமர் பாதத்தில் பெரிய மண்டபம் ஒன்று, சின்ன விமானம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அந்த இடத்துக்கு போனோம்னா அந்த ஸ்ரீராமருடைய பாதம், அதாவது ஸ்ரீவாரி பாடலு அப்படிங்கிற அந்த ஸ்ரீராமருடைய பாதம் அந்த இடத்துல இருக்குது. அதை வந்து இப்போ கண்ணாடி பாக்ஸ் போட்டு மூடி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓப்பனில் தாங்க இருந்தது எல்லாமே. அது நான் ஏற்கனவே ஓப்ப நிறைய தடவை போயிருக்கும்போது ஓப்பனில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் திரும்ப இப்போ கண்ணாடி பாக்ஸ் போட்டு மூடிட்டாங்க. அதை பற்றி டீட்டெயில்ஸ் நான் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, அந்த பாதத்தை வந்து வர பக்தர்கள் தொட்டு கும்பிட்டுட்டு போவாங்க. நார்மலாக எல்லாரும் செய்கிறது நமஸ்காரம் பண்ணுவாங்க, இல்லை தொட்டு கும்பிடுவாங்க. பக்தர்கள் நாளடைவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சில பக்தர்கள்லாம் அதில் வந்து தேங்காயெல்லாம் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படிகளை உடைக்கிறது போக இல்லாமல் அவருடைய பாதத்திலே தேங்காயெல்லாம் உடைச்சி அது மாதிரிலாம் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி ஒரு தடவை உடைக்கும் பொழுது அவருடைய பாதத்தில் ஒரு விரல் பக்கம் லேசாக உடஞ்சிருச்சுன்னு சொல்லி செய்தி வந்தாங்க. உடனே தேவஸ்தானத்துலேருந்து வந்து இம்மீடியட்டாக அந்த பாதத்தை சரி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரிலாம் தொடர்ந்து பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த கண்ணாடி பாக்ஸ் போட்டு அதை மூடிட்டாங்க. தினசரி காலையில் பார்த்தீங்கன்னா அந்த பாத ஸ்ரீராமர் பாதத்தை திறந்து அந்த இந்த ஸ்ரீவாரி பாதத்தை திறந்து அதுக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு திரும்ப மூடி வச்சுட்டு போயிடுவாங்க. இப்படி தான் இருக்குது. இப்போ அந்த இடத்துல ஒரு செக்யூரிட்டி வேறு போட்டாங்க. பக்தர்கள் திரும்ப ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பக்தர்கள்லாம் திரும்பவும் ஏதாவது இது மாதிரி பண்ணிட்டு போகிறாங்கிறதுக்காக ஒரு செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. அவர் அங்கே இருக்கிறதுனால நிறைய பேர் அங்கே நிற்க விடுறது இல்லை. அதே சமயம் அந்த இடத்த ஃபோட்டோ எடுக்க விடுறது இல்லை. இப்போ ஃபோட்டோ எடுக்கணும்னு கேட்கும்போது சொன்னார், இல்லை சார் நான் அதுக்காக தான் நிற்கிறேன், இங்கே ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாது, இது வந்து இது வந்து சுவாமி மாதிரி தான், அது சாமியெல்லாம் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது சார்னு சொல்லி சொல்கிறாருங்க. திரும்ப வந்துட்டோம். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நிறைய ஃபோட்டோலாம் எடுத்திருக்கோம், ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் இருக்குது. பட் இப்போதைக்கு அவங்க அலோவ் பண்ணல. அந்த மாதிரி தான் இப்போதைக்கு சுச்சுவேஷன் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு அழகான மன நிம்மதி தரக்கூடிய ஒரு அற்புதமான இடங்க அந்த ஸ்ரீவாரி பாடல் அப்படிங்கிற ஸ்ரீராமர் பாதம். வாய்ப்பு இருக்கவங்க போய் பார்த்துட்டு வாங்க. திருமலையிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இது இருக்குங்க. அது மழை காலத்தில் போனோம்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இடங்க அது. நார்மலாக ஹெவி ரெயின் பெஞ்சுன்னா அந்த விட மாட்டாங்க. ரொம்ப ஒரு தொடர்ச்சியாக ரெண்டு மூணு நாள் கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டு ரொம்ப ஹெவி ரெயின் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா லைனையுமே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் வந்து பாபநாசனம் போக முடியாது. இந்த ஸ்ரீவாரி பாதம், சிலாச்சோரணம் எந்த ரூட்டையும் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. பஸ் ரூட்டை முக்கியமாக நிப்பாட்டிடுவாங்க. எல்லாத்துக்கும் செக் போஸ்ட் இருக்குங்க. இதுக்கு போகிறதுக்கு மேலே செக் போஸ்ட் இருக்குது, அங்கே பாபநாசனம் போகிறதுக்கு செக் போஸ்ட் இருக்குது, அதை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. வண்டி எதுவுமே மேலே ஏறாமல் ஆக்கிடுவாங்க. அதனால் ரொம்ப மழை பெஞ்சினாலும் பார்க்க முடியாது. பட் நார்மலாக மழை காலத்தில் அந்த இடத்துக்கு போய் பார்த்தோம்னா, பனி காலத்தில் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான இடங்க அது. அது தவிர கீழே இறங்கி வந்தோம்னு வச்சிங்களேன், அடுத்தது பார்த்தீங்கன்னா சின்ன மண்டபம் ஒன்று கட்டியிருக்காங்க. ஒரு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பெரிய ஒரு ரவுண்டாக ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க. சுற்றிலும் பெஞ்சு போட்டு அழகாக இருக்கும் அந்த இடம் பார்க்கறதுக்கு. அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பி வரலாம். திரும்ப நம்ம கார் பார்க்கிட்ட வந்தோம்னா இப்போ அந்த இடத்துல வந்து பைன் ஃபாரஸ்ட் இருக்குங்க. ஏற்கனவே இந்த மாதிரிலாம் இருந்த மாதிரி தெரியல. பட் ஒரு இப்போ பத்து வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த பைன் ஃபாரஸ்ட் சின்ன சின்ன மரமாக இருந்தது. இப்போ வந்து பெரிய காடுகளாக வளர்ந்துச்சு. ஊட்டி கொடைக்கானல் இருக்க மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு பைன் ஃபாரஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. அது நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க, வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்கு அருமையான இடமா இருக்குது. ஏகப்பட்ட பேர் இங்கே வர்ற எல்லா பக்தர்களுமே இறங்கி அந்த இடத்துல போய் அந்த ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு தான் வராங்க. அவ்வளோ ஒரு அழகான இடமா இருக்குது அந்த பைன் ஃபாரஸ்ட்டு. வாய்ப்பு இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிட்டு வாங்க.
மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ॐ नमो नारायणाय।